திமுக அதிமுக கட்சிகள் மக்களை கையேந்தும் நிலைக்கு தள்ளியுள்ளது. உடுமலையில் பாஜக வேட்பாளர் வசந்தராஜன் பேச்சு. tiruppur மாவட்டம் உடுமலை சட்டமன்ற தொகுதி குடிமங்கலம் வடக்கு ஒன்றிய பகுதிகளான பொன்னேரி, குடிமங்கலம், பூளவாடி உட்பட இருபதுக்கும் மேற்பட்ட கிராமங்களில் இன்று பொள்ளாச்சி பாராளுமன்ற தொகுதி பாஜக வேட்பாளர் வசந்தராஜன் தாமரை சின்னத்தில் பொதுமக்கள் இடையே வாக்குகள் சேகரித்தார். அப்போது அவர் பேசுகையில், கடந்த சில வருடங்களாகவே திராவிட கட்சிகள் அனைத்து திமுக அதிமுக பொதுமக்களை கையேந்தும் நிலைக்கு தள்ளியுள்ளது. இதனால் ஏழை எளிய மக்கள் கடுமையாக பாதிக்கப்படுகின்றனர். தற்போது பிரதமர் வேட்பாளர் யார் என்று தெரியாமல் திமுக அதிமுகவினர் வாக்குகள் சேகரித்து வருகின்றனர். ஏழை எளிய மக்களுக்கும் விவசாயிகளுக்கும் பாரத பிரதமர் மோடி எண்ணற்ற பல திட்டங்களை வழங்கியுள்ளார். மேலும் தற்போது உள்ள திட்டங்கள் தொடரவும் பொள்ளாச்சி பாராளுமன்ற தொகுதியை முன்மாதிரி தொகுதியாக மாற்ற தாமரை சின்னத்தில் வாக்களிக்க வேண்டும் என பேசினார். வாக்கு சேகரிப்பின் போது tiruppur தெற்கு மாவட்ட பாஜக தலைவர் மங்களம் ரவி, பொதுச் செயலாளர் வடுகநாதன், குடிமங்கலம் வடக்கு ஒன்றிய தலைவர் குணசேகரன், அம்மா மக்கள் முன்னேற்றக் கழகம் குடிமங்கலம் கிழக்கு ஒன்றிய செயலாளர் சிவானந்தம், இளைஞரணி மாவட்ட செயலாளர் சுப்பிரமணியம், சனுப்பேட்டி ஊராட்சி செயலாளர் ராமலிங்கம், ஒன்றிய துணை செயலாளர் நாராயணசாமி மற்றும் பாமக பாஜக நிர்வாகிகள் பலர் கலந்து கொண்டனர்.
எல்லாத்தையும் லைன்ல நிக்க வச்சு அந்த ரெண்டு நோட்டு நாலு நோட்டெல்லாம் விசிறி மாதிரி வச்சு காமிச்சு போட்டோ எடுத்து நம்மளை கையேந்த வைக்கக்கூடிய கட்சிகள் வருடம் பூரா திராவிட முன்னேற்ற கழகமும் எடப்பாடியோடைய அதிமுகவும். நரேந்திர மோடி அவர்கள் விவசாயிகளுக்கு நாலு மாசமானா ரெண்டாயிரம் ரூபாய் டான் அக்கௌண்ட்டுக்கு வரும். யாரு போடுறான்னு தெரியாது.